இருக்கிறது எனக்கு அதுலேயும் உடம்புக்கும் தராது அப்படின்னா சளி அப்படின்னா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக எப்படி நம்ம வந்து துணிகளுக்கு ஊக்கு வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
நான் எனக்கு ஒரு சேலை முந்தியே எடுத்து அதை தைச்சேன். நீ ஒரு பச்சை கலர் கொடுத்தல, அதை கொஞ்சம் சரி தைச்சேன், அந்த அளவுக்கு தைக்கல.
நிறையவங்க வைக்கிறது வெளியே தெரியும். ஸோ நம்ம வந்து வெளியே தெரியாமல் எப்படி வைக்கலாம் தான் பார்க்க போகிறோம்.
அதனால் நான் ஒரு தைச்சேன், தைச்சேன்.
அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ளவுஸை எடுத்துக்கணுங்க.
தைச்சேன், அதை தைச்சேன்.
இப்போது இந்த ஊக்கு வைக்கிறதுக்கு அந்த வி ஷேப்பில் நம்ம வந்து தச்சு விட்ருப்போம்ல, அதை வந்து இந்த இடத்துல நம்ம வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணி வந்து மார்க் பண்ணி விடணும் பாருங்கள். அப்போந்தான் நமக்கு ரைட்டாக நம்ம வந்து ஊக்கு வைக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிடுங்க ஒரு சாப்பீஸை வச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. நம்ம வந்து 5 குலுக்கி வைக்கணும். ஸோ நம்ம வந்து அதுக்கு தேவையான அளவு மார்க் பண்ணியாச்சு. இனிமேல் இதில் வந்து ஒரு பாயிண்ட் ஊசி எடுத்து நம்ம வந்து இந்த மொதல் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் விட்டு இந்த மாதிரி அப்படியே லைட்டாக நம்ம வந்து கொஞ்சம் ஓட்டை போட்டுக்கிடணும், கோல் போட்டுக்கிடணும். பாருங்கள், 2 வாட்டி அதை நம்ம வந்து அழுத்தி இது பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஊக்கு ரைட்டாக உள்ளே வைக்கிறதுக்கு வரும்.
எனக்கு வேண்டாம் வேண்டாம்
இப்போது ஒரு ஊக்கு எடுத்து உள்ளே மாட்டிடலாம்.
கோயில்கார மாதிரி வாங்கிட்டு அப்போ வந்து கேளு இருக்கும். ஆ நீ என்ன சந்தோஷம்லாம் கேளு கேட்க.
பாருங்கள், இந்த மாதிரி மாட்டிட்டு ஒரு ஊசியில் வந்து நூலை வந்து ரெட்டையாக கோர்த்து டைட் போட்டுடுங்க.
அப்படியா?
அதாவது சொட்டை போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நான் கொடுக்குற மாதிரி கொடுங்க. ஈஸியாக நமக்கு நூலும் வெளியே தெரியாது, ஈஸியாக கொடுத்துடலாம்.
வயிற்று போக்கு மாதிரியா இருக்குமா அம்மா? வயிற்று போக்கு மாதிரி இருக்குமா? ம்.
பாருங்கள், இது வந்து ரொம்ப கொடுக்கறது ரொம்பவே ஈஸி தான்.
சொல்லு.
ஆனால் வெளியே நிறைய பேருக்கு வெளியே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து வெளியே தெரியாமல் எப்படி கொடுக்கலாம் தான் இந்த வீடியோவில் இருக்குது.
கவி
ஃபுல்லாக பாருங்கள்.
நேற்று ஒரு வாட்டி சொல்லிட்டு முன்னாள் சமையல்.
அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம வந்து எல்லா இதையுமே நம்ம வந்து கொடுக்கணும்.
ஆ சரி சரி. ஆ ம். ஏன் நீ நெட்டு கார்டு மட்டும் போட்டுட்டு இருக்கவா? அதில் கொஞ்சம் பேச.
இந்த மாதிரி எல்லா இதையுமே நம்ம வந்து கொடுத்து எடுத்துக்கிடலாம்.
ஒரு மொபைல்லே கிடக்கணும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஊக்கையுமே நம்ம வந்து இதில் வச்சாச்சு.
சரி.
பாருங்கள், ஒன்று கூட வெளியே தெரியலை. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை Siva Tharsini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நேரத்துக்கு பைபிள் நேரத்துக்கு சாயங்காலம் துணி துவைச்சு பார்த்துட்டு சொல்லுவான்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.
இப்படி வேற நாலு ஓடி கட்டி எடுத்து எடுத்து அவன் முடியுமான்னு தைச்சோம்.
அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.